அனைவருக்கும் தமிழறிவு வணக்கங்கள். நல்லவங்க கெட்டவங்கன்னு ரெண்டு வகையான மனிதர்கள் இருக்கிறாங்க. இவங்களுக்கு என்ன வேறுபாடு? ரொம்ப அழகான உதாரணத்தோடு நன்னெறி சொல்லுது. என்ன சொல்லுது? மாமரம் இருக்கு இல்லையா, அது இனிமையான தென்றல் காற்று வந்துச்சுன்னா அதனால தளிர் விட்டு துளிர் விட்டு காய் கனிகளை தந்து மகிழ்வாக அழகாக இருக்கும். அதே நேரத்துல ஒரு சுழல் காற்று அடிச்சதுன்னா அது அலைக்கழிக்கப்பட்டு காய் கனி பூவெல்லாம் இழந்து பொலிவிழந்து துன்பம் அடையும். அதுபோல மனிதர்கள் இருக்காங்க இல்லையா, அது குறிப்பா செயல்திறமிக்கவர்கள் நல்லவங்க வந்தாங்கன்னா அவங்களுடைய வரவால் அவங்களுடைய பார்த்த மகிழ்வால் இன்பம் அடைவார்கள், நன்மை நிறைய பெறுவார்கள். அதே நேரம் தீயவங்க வந்தாங்க, தீயவங்களை பார்த்தாங்கன்னா துன்பம் அடைகிறத விட கேடும் நிறைய அடைவார்கள். நல்லோர் வரவால் நகைமுகம் கொண்டு இன்புரி அல்லோர் வரவால் அழுங்குவர் வல்லோர் திருந்தும் தளிர் காட்டி தென்றல் வர தேமா வருந்தும் சுழல் கால் வர. அப்ப தென்றல் வர மாங்கல் பூக்கிற மாதிரி நாமும் நல்லவர்கள் வர பூக்கிற நல்லவர்களாய் இருப்போம். நன்றி, வணக்கம்.